வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். 50க்கு 55ங்க, 2750 சதுரடிங்க. இந்த மணலில் கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்டன் இருக்குதுங்க. போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாங்க. ஹால் நல்ல பெரிய ஹாலாகவே இருக்குதுங்க. கிச்சனு, டைனிங் ஹாலு, அது இல்லாத பூஜை ரூம் கொடுத்துருக்குறாங்க. 3 பெட்ரூம் இருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. வீடை சுற்றி எல்லாமே காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. 2750 சதுரடிங்க. 3 பெட்ரூம் இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாங்க. வீட்டோட விலை 1 கோடி ரூபாங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஜங்ஷனுங்க, புது ரோடு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ் கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வீடு காமிப்பார். வீடு பாருங்கள். பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றிங்க.